Hello guys, இந்தியாவில் இருக்கிற 4 பெருநகரங்களில் கல்கத்தாவும் ஒன்று. நம்ம நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆங்கிலேயர்களுக்கு மிகவும் பிடித்தமான நகரமாகவும் 1911 வரைக்கும் ஆங்கிலேய ஆட்சியின் தலைநகரமாகவும் இந்த கல்கத்தா தான் இருந்து வந்தது. கல்கத்தாவின் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தாலேயே இது மற்ற நகரங்களை விடவும் சற்று வேறுபட்டு இருக்கும். இந்த கல்கத்தா நகரத்தை பத்தி நினைச்சாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது howrah Bridge தான். சென்னை நகரத்துக்கு சென்ட்ரல் ரயில் நிலையம், மும்பைக்கு கேட்வே ஆஃப் இந்தியா மாதிரி கல்கத்தா நகரத்துக்கு howrah Bridge ஒரு அடையாள சின்னமாக இருந்துகிட்டு வருது. இப்படிப்பட்ட இந்த ஹவுரா பிரிட்ஜை பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா குறிப்பா மதியம் 12 மணிக்கும் இரவு 12 மணிக்கும் இந்த howrah Bridge மூடப்பட்டு அந்த நேரத்துல எந்த வாகனங்களும் இந்த பாலத்துக்கு உள்ள போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இதை சுத்தி உள்ள மர்மம் என்ன? அப்படி ஹவுரா பிரிட்ஜின் வரலாறு தான் என்ன? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ ஹவுரா பிரிட்ஜை பத்தி பல விஷயங்களை சொல்ல போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமிடியேட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். howrah Bridge ஏன் மதியம் 12 மணிக்கும் இரவு 12 மணிக்கும் மூடப்பட்டு வருதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த Bridge எதுக்காக ஃபர்ஸ்ட் கட்டப்பட்டதுன்னு பார்ப்போம். 1800களின் பிற்பகுதியில கல்கத்தா மற்றும் ஹவுரா நகரங்களுக்கு இடையில ஹூக்ளிங்கிற நதி இருந்தது. இந்த நதிக்கு மேல எந்த ஒரு பாலமும் அப்ப கிடையாது. வெறும் படகு மூலமா மட்டும்தான் அந்த நதியை கடந்து போக முடியும். இதனால இந்த பாலத்தை எளிதா கடந்து போறதுக்காக அப்போ இந்தியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஆங்கிலேயர்கள் 1871ஆம் ஆண்டு இந்த ஹூக்ளி நதிக்கு நடுவுல ஒரு பாலத்தை கட்டலாம்னு முடிவு செஞ்சாங்க. 1882ல பிரிட்டிஷ் சிவில் இன்ஜினியரான சர் பிராட்ஃபோர்ட் லெஸ்லிங்கிறவர் முதன் முதலா ஒரு பாலத்தை கட்ட ஆரம்பிச்சாரு. அன்றைய காலகட்டத்தில் சுமார் 22 லட்சம் செலவு பண்ணி ஒரு சாதாரண பாலமாக தான் இது ஆரம்பத்தில் கட்டப்பட்டு 1887ல திறக்கப்பட்டது. இதனுடைய நீளம் 1528 அடியாகவும் அகலம் 62 அடியாகவும் இருந்தது. மேலும் இந்த பாலத்துக்கு ஜூப்ளி Bridge அப்படின்னு பேர் வச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் 1905ஆம் ஆண்டு ஹவுரா ஸ்டேஷன் உருவாக்கப்பட்டது. இதனால மக்களின் பயணம் மிகவும் அதிகமா இருந்ததுனால இந்த ஜூப்ளி பிரிட்ஜுக்கு பதிலா அந்த இடத்துல ஒரு மிதக்கும் பாலத்தை கட்ட ஆங்கிலேயர்கள் முடிவு செஞ்சாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல முதலாம் உலக போர் நடந்துகிட்டு இருந்தது. இதனால இந்த வேலையை அவங்களால தொடங்க முடியல. ஒரு வழியா போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் 1922ல நியூ howrah Bridge கமிட்டி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கமிட்டி howrah Bridge கட்டுவதற்கான டெண்டரை அறிவிச்சாங்க. அப்போ ஒரு ஜெர்மன் கம்பெனி மிகவும் குறைவான செலவுல நாங்க அதை கட்டித்தரோம் அப்படின்னு முன் வந்தாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல பிரிட்டிஷும் ஜெர்மனியும் எதிரிகளா இருந்தாங்க. அதனால அந்த டெண்டரை ஜெர்மனி கம்பெனிக்கு கொடுக்கறத howrah Bridge கமிட்டி மறுத்துட்டாங்க. அதன் பிறகு இந்த டெண்டர் இந்தியன் பப்ளிக் செக்டர் கம்பெனியான Braithwaite Burn and Jessop construction கம்பெனிக்கு தரப்பட்டது.
இதன் பிறகு கல்கத்தாவின் துறைமுக கமிஷனர்களே கண்காணிப்பாளர்களாக நியமிக்கப்பட்டாங்க. இந்த பாலத்தை முழுசா கட்டி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 26,500 டன் ஸ்டீல் தேவைப்பட்டது. அந்த காலகட்டத்தில் இந்த அளவுக்கு அதிகமான ஸ்டீல் உற்பத்தி செய்யறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. அந்த காலகட்டத்தில் நம்ம நாட்டில் மிகப்பெரிய ஸ்டீல் உற்பத்தியாளராக இருந்தது டாடா ஸ்டீல் மட்டும்தான். அவங்க கிட்ட தான் இந்த பாலம் கட்டுறதுக்கு தேவையான ஸ்டீல் உற்பத்தி செய்யற டெண்டர் கொடுக்கப்பட்டது. அவங்களும் சுமார் 23,500 டன் ஸ்டீலை உற்பத்தி செஞ்சு கொடுத்தாங்க. மீதி உள்ள ஸ்டீலை மற்ற சின்ன சின்ன நிறுவனங்கள் தயாரிச்சு கொடுத்தாங்க. தேவையான ஸ்டீல் எல்லாம் தயாரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஹவுரா பிரிட்ஜோடைய மொத்த டிசைனையும் தயார் செஞ்சாங்க. ஆங்கிலேயர்கள் ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்பவும் தெளிவா இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, Bridge எந்த டிசைன்ல வேணும்னாலும் இருக்கலாம், ஆனா அந்த பிரிட்ஜுக்கு நடுவுல ஒரு தூண் கூட இருக்கக்கூடாது, அப்பதான் எந்த தடையும் இல்லாம போக்குவரத்து நடக்கும் அப்படின்னு ஆங்கிலேயர்கள் நம்பினாங்க. அதாவது இந்த பிரிட்ஜில் ரெண்டு மூலைகள்ல மட்டும்தான் தூண்கள் இருக்கும், நடுவுல எந்த தூண்களும் இருக்காது. இந்த பிரிட்ஜின் மொத்த எடையையும் இந்த பிரிட்ஜின் இரு முனைகள்ல இருக்கிற தூண்கள் தான் தாங்கி நிற்கும். இந்த ஹவுரா பிரிட்ஜோடைய நீளம் 2313 அடியும், அகலம் 71 அடியும், உயரம் 269 அடியும் இருந்தது. மேலும் ஒரு தூண்ல இருந்து இன்னொரு தூணுக்கு இடைப்பட்ட தூரம் 1500 அடியாக இருந்தது. இந்த ஹவுரா பிரிட்ஜே ஒரு விசித்திரமான Bridge அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா howrah Bridge கட்டும்போது பயன்படுத்தப்பட்ட ஸ்டீல் பிளேட்ஸை இணைக்கிறதுக்கு நட்டு மற்றும் போல்டை பயன்படுத்தாம ரிவிட்டை பயன்படுத்தினாங்க. அந்த ரிவிட் ஒரு மெட்டல் பின் மாதிரி இருக்கும். இப்படி 1936 கட்டத் தொடங்கிய howrah Bridge 1942 தான் முழுமையா கட்டி முடிக்கப்பட்டது. இதுக்கு நியூ ஹவுரா பிரிட்ஜ்னும் பேர் வச்சு 1943ஆம் ஆண்டு மக்கள் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டது. இந்த பாலத்துக்கு ரவீந்திர சேதுங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. இந்த பேர் சிறந்த பெங்காலிய கவிஞரான ரவீந்திரநாத் தாகூர் ஞாபகார்த்தமா ஜூன் 14 1965ஆம் ஆண்டு வைக்கப்பட்டது. ஆனா பொதுவா எல்லாருக்கும் இது ஹவுரா பிரிட்ஜ்னு தான் தெரியும். இன்னைக்கு இந்த பிரிட்ஜை ஒவ்வொரு நாளும் சுமார் 1 லட்சம் வாகனங்களும் 1.5 லட்சம் மக்களும் பயன்படுத்துறாங்க. இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, உலகின் 6வது மிக நீளமான கேன்டிலிவர் பிரிட்ஜ்னு சொல்லப்படுற இந்த ஹவுரா பிரிட்ஜுக்கு இன்னைக்கு வரைக்கும் இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் பண்ணதே இல்லைன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? அதுக்கு காரணம் பாலம் கட்டி முடிக்கிற சமயத்துல, அதாவது 1942 ரெண்டாம் உலக போர் நடந்துகிட்டு இருந்தது. உலகமே துன்பத்துல இருக்கும்போது நம்ம மட்டும் இனாகிரேஷன் செலிப்ரேட் செஞ்சா நல்லா இருக்காதுன்னு இதுக்கு இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் செய்யவே இல்லைன்னு சொல்லப்படுது. அதே சமயம் ரெண்டாம் உலக போர் காலகட்டத்தில் ஜப்பான் இந்த பிரிட்ஜை அழிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி செஞ்சாங்களாம். ஆனா அவங்களுடைய முயற்சி எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சது. சரி, இப்போ இந்த howrah Bridge ஏன் மதியம் 12 மணிக்கும் இரவு 12 மணிக்கும் மூடப்படுதுன்னு சொல்றேன் கேளுங்க. இதுக்கு காரணம் இந்த பிரிட்ஜை கட்டின இன்ஜினியர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எதிர்காலத்துல ஒருவேளை இந்த Bridge இடிஞ்சு போச்சுன்னா அது சரியா 12 மணிக்கு தான் இடிஞ்சு போகும்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா அது மதியமா ராத்திரியான்னு அவங்க சொல்லல. அதனால தான் இந்த ரெண்டு சமயத்துல மட்டும் howrah Bridge மூடப்படுது. இது வெறும் கட்டுக்கதையா இல்ல உண்மையா அப்படிங்கிற விஷயத்த யாராலையும் சரியா சொல்ல முடியல. ஆனா இப்போ வரைக்கும் இந்த வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருது. அதே மாதிரி இந்த பிரிட்ஜை பத்தி இன்னொரு கதையும் சொல்லப்பட்டு வருது. அதாவது இந்த பிரிட்ஜுக்கு ஒரு சாவி இருக்கிறதாகவும் அந்த சாவியை இது வரைக்கும் பிரிட்டிஷ் இந்தியா கிட்ட கொடுக்கல அப்படின்னும் சொல்றாங்க. இன்னும் நிறைய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹவுரா பிரிட்ஜோடைய ஒரு முக்கியமான சாவியே அந்த சாவி தான் அப்படின்னும், ஹவுரா பிரிட்ஜை கப்பல் போக்குவரத்துக்காக திறக்கிறதுக்காக பயன்படுற சாவியும் அந்த சாவி தான் அப்படின்னும் சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மை அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இன்னைக்கு இந்த howrah Bridge கொஞ்சம் கொஞ்சமா துருப்பிடிச்சு சேதமடைகிறதாக இன்ஜினியர் சொல்றாங்க. அதுக்கான சில காரணத்தையும் அவங்க சொல்றாங்க. பறவைகளுடைய கழிவுகள்ல யூரிக் ஆசிட் இருக்கிறதுனால அது இந்த பிரிட்ஜின் ஸ்டீல் மேல படும்போது அந்த ஸ்டீல்ல துருப்பிடிக்கிறதாக சொல்றாங்க. இந்த ஹவுரா பிரிட்ஜ்ல ஒவ்வொரு வருடமும் பறவைகளால சேதமடைஞ்ச பாகங்களை சரி செய்யறதுக்காக அந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் செலவு செய்யறாங்க. அதே போல இந்த ஹவுரா பிரிட்ஜ்ல ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் நடந்து போறாங்க. அதுல நிறைய பேர் புகையிலைய மென்னு அந்த பிரிட்ஜிலேயே துப்பிட்டு போறாங்க. இப்படியே வருஷ கணக்கா நடக்கும்போது அந்த பிரிட்ஜோடைய ஸ்டீல்ல அது பட்டு துருப்பிடிக்கிறதாக சொல்றாங்க. பொதுமக்கள் பண்ற ஒரு சின்ன தவறுனால 81 வருடங்களுக்கும் மேலாகியும் கம்பீரமாக இருக்கும் இந்த howrah Bridge கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது. 2005ஆம் ஆண்டு MV மணி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சரக்கு கப்பல் இந்த பிரிட்ஜுக்கு அடியில போய்கிட்டு இருக்கும்போது அந்த கப்பல் பிரிட்ஜுக்கு அடியில மாட்டிக்கிச்சு. இதனால ஹவுரா பிரிட்ஜுக்கு மிகப்பெரிய அளவுல சேதம் ஏற்பட்டது. மேலும் இந்த மொத்த ஹவுரா பிரிட்ஜுக்கும் பெயிண்ட் அடிக்கவே மொத்தம் 26,500 லிட்டர் பெயிண்ட் தேவைப்படுது. அதுக்கு மொத்தமா 65 லட்சம் செலவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. 2005ஆம் ஆண்டு இந்த பிரிட்ஜில் சில சீரமைப்பு பணிகள் செய்யப்பட்டது. அப்போ சுமார் 8 டன் ஸ்டீல் பயன்படுத்தினாங்க. அதுக்கு மொத்தமா 50 லட்சம் செலவானது. இன்று howrah Bridge கல்கத்தாவுக்கு மட்டுமில்ல, இந்தியாவுக்கே ஒரு மிக சிறந்த அடையாளமா இருந்துகிட்டு வருது. இதை பாதுகாக்க வேண்டியது இந்திய அரசின் பொறுப்பு மட்டுமில்ல, அந்த பிரிட்ஜை அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தும் மக்கள்கிட்டையும் தான் இருக்கு. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். howrah Bridge ஏன் தினமும் 12 மணிக்கு மூடப்படுதுங்கிறதுக்கு வேற என்ன காரணம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.